ஜெர்மனியில் விமான போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைத்த கோளாறு, நெருக்கடியில் சிக்கிய மக்கள். ஜெர்மனியின் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிறுவனத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு வெள்ளிக்கிழமை அன்று இடையூறுகளை ஏற்படுத்தியதுடன் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. ஜெர்மனியின் பிரதான விமான நிலையங்களில் ஒன்றான பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் விமான சேவை பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சில விமானங்கள் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டன. வெள்ளிக்கிழமை காலை எழுந்த பிரச்சினை விமான திட்டங்கள் மற்றும் வானிலை தரவுகளை பாதித்துள்ளது என்றும் மக்கள் பயணங்களை மேற்கொள்ள முடியாத நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிறுவனமான DFS தெரிவித்துள்ளது. இது காலை 10:30 மணியளவில் தீர்க்கப்பட்டது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு தாமதத்தை ஏற்படுத்தியது. நாள் முழுவதும் விமான தாமதங்கள் மற்றும் ரத்து செய்யப்படலாம் என பிராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் தனது இணையதளத்தில் எச்சரித்துள்ளது. சுமார் 70 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக ஆபரேட்டர் ஃப்ராஃபோர்ட் கூறினார். ஆனால் தரவு சிக்கல் தீர்க்கப்பட்டதால் இன்னும் பலவற்றை எதிர்பார்க்கவில்லை என்று ஜெர்மன் செய்தி நிறுவனம் DPA தெரிவித்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய விமான நிறுவனமான லுஃப்தான்சா சில ரத்து மற்றும் தாமதங்கள் உள்ளன, ஆனால் நீண்ட தூர சேவைகள் பாதிக்கப்படவில்லை என்று கூறுகிறது. மேலும் சிக்கல் தீர்க்கப்பட்ட நிலையில் ஜெர்மன் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு சேவையானது பிரச்சினையின் தன்மை குறித்து மேலதிக விவரங்களை வழங்கவில்லை. இந்த சம்பவம் சமீபத்திய மாதங்களில் ஐரோப்பாவின் விமான பயண உட்கட்டமைப்பில் உள்ள பாதிப்புகளை அம்பலப்படுத்திய பலவற்றில் ஒன்றாகும். இது பயணிகளை மட்டுமல்ல, விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலைய செயற்பாடுகளையும் பாதிக்கிறது.